ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே 15 வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஏறாது.
இந்த வரேன், இந்த வரேன்.
அப்போ இந்த குழாய் என்னன்னு பாருங்க, இல்லைன்னா அவுத்து வைங்க, சும்மா அது கத்திட்டு போறேன். சிதம்பரம் இந்த ஒரு மைக் வச்சிருக்கீங்களே பாப்பா மஞ்சத்துண்டு.
ஆ சரிண்ணே.
ஹலோ, முதல் சுற்று பந்தயத்திலே மொத்தம் 15 வண்டிகள். எப்படி இருக்கணும்? அந்த வண்டி ஓரம் கொடுத்துடலாம். போட்டு போட்டு வேன் போட்டு வேன் போட்டு அண்ணா வேன் போட்டுனே.
போடுங்கண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 25 வண்டிகள், 29 வண்டி. முதல் சுற்று பந்தயத்திலே முதலாவதாக சொக்கலிங்கபுரம் ராமகோணர் நினைவாக கொட்டாரி என்டிஆர் பிரதர்ஸ் நாகராஜ், இரண்டாவதாக தேவாரம் தனம் ஜெயராம், மூன்றாவதாக கல்லுப்பட்டி ராமசாமி, நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கப்பலூர் முத்து சேர்வையா, தீர்த்தான் வயலா, மாவூரா, புரண்டு புதுக்குடியா, தேவாரமா, வாகனேரியா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 19 வண்டி ரெண்டு சுற்று பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 15 வண்டிகள், 15 வண்டிகள். இந்த மைக் என்னன்னு பாருங்களா. ஹலோ, முதல் பரிசு பெறுவதற்கு சொக்கலிங்கபுரம் ராமகோணார் கொட்டாரி என்சிஆர் பிரதர்ஸ், இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தேவாரா, மூன்றாவதாக கல்லுப்பட்டி ராமசாமியா, கப்பலூர் முத்து சேர்வையா, தீர்த்தான் வயலா, மாவூர் தேவதாரணியா, புரண்டி புதுக்குடியா ராஜசேகரா, தேவாரம் சிவன் அஜித் ரேடியோசா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 19 வண்டிகள், 19 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 19 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தேவாரம் தனஞ்செயவா, கல்லுப்பட்டி ராமசாமியா, கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நாகராஜா, இன்பா ராஜாவா, புரண்டி புதுக்குடியா, மாவூரா, நீர்த்தான் வயலா, பாகநேரியா, குலகனை பட்டியா. முதலாவதாக சொக்கலிங்கபுரம் ராமகோணர் நினைவாக கொத்தாரி என்ஜி. என்னது அப்படி தட்டிக்கிட்டே இருந்தா உடையிடா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 19 வண்டிகள், 19 வண்டிகள். முதல் பரிசு வண்டி விழுந்த யாரா அது? கணேசன் தான் விழுந்துருச்சு. முதல் பரிசு போட்டு போட்டு போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு நாகராஜா, சிவன் தக்காளி அஜிதா, தேவாரம் தனச்சையா, தவமா. கடுமையான போராட்டம் எழுதி கொண்டிருக்கின்றதா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 19 வண்டிகள், 19 15 வண்டிகள், 29 வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சுக்காங்க.
அண்ணே. ஆ இது மூணையும் விடுண்ணே. ஓரம் கட்டுண்ணே, ஓரம் கட்டு, ஓரம் கட்டு, ஓரம் கட்டு, ஓரம் கட்டு,
முதல் என்னடா முதல் சுற்று பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள்.
ஓரம் கட்டுண்ணே.
நான் வடுக்கு பேசினா ஒண்ணும் கேட்காம இடத்த பேசுறது. முதல் பரிசு பெறுவதற்கு நாகராஜ், இரண்டாவதாக தேவாரம் ராஜா, மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கல்லுப்பட்டி
தூக்கி வைக்கவா? ஆ அப்படியே வேணே.
முதல் பரிசு பெறுவதற்கு தேவாரா, முதல் பரிசு பெறுவதற்கு சொக்கலிங்கபுதூர் ராமகோண நினைவாக கொட்டாரி எம்ஜிஆர் நாகராஜ். இரண்டாம் இடத்தை பெறுவதற்கு தேவாரம் தனஞ்சயன் ராஜா. தம ஓட்டுமாறு யாரு எழுதுங்க. ஒன்றில்லை இரண்டல்ல மொத்தம் 29 வண்டிகள், 29 வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சுக்காங்க.
அப்படியே பின்னாடி போயிட்டு வந்துடுமா? பின்னாடி போயிட்டு வந்துடுமா?
முதல் சுற்று பந்தயம் 14 வண்டிகள்.
ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு சொக்கலிங்கபுதூர் ராமகோண நினைவாக கொட்டாரி எம்ஜி நாகராஜ். இரண்டாவதாக தேவாரம் தனஞ்சயன்.
ஆ இதில் போனேன், இதில் போனேன் போனேன். கார் வந்துச்சு போ.
போயிட போயிட காலில் வெட்டுங்க.
நான்காவது ஏதாவது கேட்கணுமா? முதல் பரிசு பெறுவதற்கு புரண்டி புதுக்குடி ராஜசேகர். நான்காவதாக புரண்டி புதுக்குடி ராஜசேகர். ஐந்தாவதாக அவனியாபுரம் பசும்பா அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமி குமார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 29 ரெண்டு சுற்று முதல் சுற்று முதலாவதாக மாவட்டம் தேவாரம் தனஞ்சயா. இரண்டாவதாக சுந்தரியம் ராமகோனார் கொத்தாரி எம்ஜிஆர். மூன்றாவதாக நெற்புறப்பட்டி வருஷனி நந்தகுமார் நகரம்பட்டி வாழுக்கு வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சுக்கான முதல் சுற்று panthayam. முதல் பரிசை பெறுவதற்கு தேவாரம் தனம் ஜெயா. தேவாரா தேனி மாவட்டம் தனம் ஜெயம் இணைந்து தேவாரம். இரண்டாவதாக சொக்கலிங்கம் ராமகோணர் நினைவாக கொத்தாரி என்ஜிஆர். கொத்தாரி தான் எழுதி வச்சிருக்காங்க. கொத்தடி கொத்தடி என்ஜிஆர் பிரதர்ஸ். மூன்றாவதாக நகரம்பட்டி வாழுக்குவேலி விஸ்வா நெற்புகப்பட்டி வருஷனி நந்தகுமார். நான்காவது இடத்தை பிடிப்ப புரண்டி புதுக்குடி ராஜசேகர். ஐந்தாவதாக அவனியாபுரம் பசும்பா அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 29 வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று panthayam. முதல் சுற்று பந்தயத்திலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தேவாரம் தனம் ஜெயம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
இரண்டாவதாக சொக்கலிங்கம்புதூர் ராமகோடா நினைவாக கொத்தடி எம்ஜிஆர். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு ராஜாவா நாகராஜா அங்கா. நாகராஜா அங்கா. வரசு ஓட்டிக்கிறங்க சாரதியில் கவனம், வரசு ஓட்டிக்கிறங்க, வரசு ஓட்டிக்கிறங்க சாரதியில் கவனம். முதல் பரிசை பெறுவதற்கு சொக்கலிங்கம் முதல் ராமகோணர் நினைவாக கொத்தடி என்ஜிஆர் பிரகாஷ். இரண்டாவதாக தேவாரம் தனஜெயா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு நெற்புகப்பட்டி வருஷனி நந்தகுமார் வாழுக்குவேலு விஸ்வா. நான்காவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். ஐந்தாவதாக புரண்டி புதுக்குடி ராஜசேகர். ஆறாம் கொத்தரி நாகராஜ் சொக்கலிங்கம்புதூர் ராமகோணர் நினைவாக கொத்தரி என்ஜிஆர் பிரகாஷ். இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் தனஞ்சயா. மூன்றாவதாக பாகனேரி மதியாப்பிரியாக சுவாலிகேரி இஸ்வா. ஒன்றல்ல இரண்டல்ல. மைக் பேஸ் ரஞ்சித் பேசலாம். சவுண்ட் இல்லைன்னா என்ன பண்றது? ஹலோ. சொக்கலிங்கம்புதூர் ராமகோணர் நினைவாக சக்தி கொத்தரி என்ஜிஆர் பிரகாஷ். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 29 வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்தில் 15 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சொக்கலிங்கம்புதூர் ராமகோணர் நினைவாக சக்தி கொத்தரி என்ஜிஆர் பிரகாஷ். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தேவாரம் தனஞ்சயா. மூன்றாவதாக அவனியாபுரம், நான்காவதாக அவனியாபுரம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே முதல் சுற்று பந்தயத்திலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு அப்ப போய் திருப்பிக்கிறப்ப அண்ணே டிரைவரை போய் திருப்புங்க. அந்த மைக் செட்டோட. ஹலோ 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 ஹலோ, போய் திருப்புங்க, போய் திருப்புங்க, கொடியை போய் சுத்துங்க. அண்ணே டிரைவருங்க கொடியை போய் சுத்திருங்க, போங்க. இதுக்கு போய் ஆட்டினா திருப்ப முடியாது, போய் சுத்துங்க. ஆடா ஆடா, உள்ள போங்க, உள்ள போங்க.
மெதுவா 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 மெதுவா. சரி, மெதுவானே மெதுவானே மெதுவானே. ஓ ஐயா போமா, இந்த காரி மாட்டில் போவான். ஆ போட்டேன்.
அண்ணே அண்ணே என்ன எங்க வண்டி எங்க வண்டி எங்க வீடியோ வண்டி எங்க? வர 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 சாயுது வண்டி. நல்ல வேலை கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ், இல்லைன்னா காலி பண்ணியிருக்கும் நேரம். ஏன் என்ன இப்படி பாஞ்சு விடுச்சு? பாஞ்சதை எடுத்து போயிரு போயிரு முன்னாடி போயிரு முன்னாடி போயிரு முன்னாடி மாறுது, ரிசல்ட் மாறுது. முன்னாடி போன முன்னாடி வைனே இப்போ வைனே போன போன முன்னாடி போயிரு.
முதல் பரிசை பெறுவதற்கு மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சிவகங்கை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் ராமகோணர் நினைவாக சக்தியா.
இப்படி இந்த சென்டர் லைன் சென்டர் லைன். ஆ போனே
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக சொக்கலிங்கபுரம் ராமகோணர் நினைவாக கொத்தூர் என்ஜிஆர் பிரதர், இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார், மூன்றாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் தனம் ஜெயா, நான்காவதாக திருவாரூர் எஸ் எம் பிரதர், திருவாரூர் 18ஆம் நம்பர் எஸ் எம் பிரதர் பிரேம். ஒன்றல்ல இரண்டல்ல, மாப்பனர் குமரனா அங்கு சாமியா சக்தி வேலா. கடுமையான போராட்டம். வரசோட்டிக்க வரசோட்டிக்க, 5 6 வரசோட்டிக்க. ஒன்று இல்ல இரண்டல்ல, 19 வண்டிகளில் 2 வண்டிகள் தனியாக. பைக்குவா பைக்குவா. ஒன்று இல்ல இரண்டல்ல, மொத்தம் கொடியில் என்ன சொல்லி முதல் பெறுவதற்கு 1 2 பைக் பாட்டு, 1 2 பைக்கு பாட்டா.
முன்னாடி போனேன்.
முதல் பரிசை பெறுவதற்கு கொத்தாரி கொத்தூர் எம்ஜிஆர் பிரதர் மோகன் சாமி குமாரா சொக்கலிங்கபுரம் ராமகோனார் நினைவாகவா. கடுமையான போராட்டம். கணேசனா நாகராஜா. மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார், மூன்றாவதாக திருவாரூர் 18ஆம் நம்பர் நினைவாக எஸ் எம் பிரதர். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு
டைட்டா போ டைட்டா போ.
ஆ அப்படியே போ, அப்படியே போ.
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். முதலாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சொக்கலியம்புதூர் ராமகோண நினைவாக சக்தி கொத்தரி எம்ஜிஆர் பிரதாஸ்.
3 நாளா? அப்படியே ஓரங்கட்டு.
மூன்றாவதாக திருவாரூர் 18ஆம் நம்பலா எஸ் எம் பிரதாஸ். காரு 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 ஒரு ஐயோ உள்ள போச்சு, உள்ள போச்சு, ஒரு பாலம் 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 பாலம். ஒன்று இல்லை இரண்டு அல்ல. ஆலத்துப்பட்டி குன்றக்குடி, நான்காவதாக குன்றக்குடி, ஐந்தாவதாக ஆலத்துப்பட்டி, ஆறாவதாக நகரம்பட்டி. வாகனேரி யாருப்பாது? யார் இந்த 54 48 வண்டி யாரு?
அண்ணே ஆ ஓரத்தில் வை.
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம், அவனியாபுரம், அவனியாபுரம். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக கொத்தரி எம்ஜிஆர் சொக்கலிங்கம்பூர் ராமக்கோண நினைவாக சக்தி. மூன்றாவதாக திருவாரூர் 18ஆம் நம்பலாம். நான்காவதாக ஆலத்துப்பட்டி. ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு விராமதி கருப்பையா கோனார், தையல் கருப்பையா கோனாரா? கடுமையான போராட்டம்.
அண்ணே அண்ணே
முதல் பரிசு பெறுவதற்கு பைக் வா, பைக் வா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு பாதரக்குடி மனோ. இரண்டாவதாக சொக்கலிங்கம்பூர் ராமகோடா நினைவாக கொத்தரி எம்ஜிஆர் பிரகாஷ். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கிராமதி. நான்காவதாக 18ஆம் அம்பலமா ஆலத்து பட்டியா நெற்புகப்பட்டியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம்.
மெதுவா மெதுவா மெதுவா
ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 19 வண்டி.
இங்கே வேணே.
பஸ் பஸ் காவிரி கவனம் பஸ்.
முன்னாடி வைக்கவா? அப்படியே மெதுவா போ.
ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 29 வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சொக்கலிங்கம்பூர் ராமகோணர் நினைவாக சக்தி கொத்தரி எம்ஜிஆர் பிள்ளார். மூன்றாவதாக பிராமணி தையநாயகி கருப்பையா கோனார். நான்காவதாக 18ஆம் திருவாரூர் எஸ் எம் பிரகாஷ். 18ஆம் நம்பலாம் கடுகு சந்தை தவா.
ஒன்றில்ல இரண்டில்ல மொத்தம் 15 வண்டிகளில் 2 வண்டிகள் தனியாக. மெதுவா, ஒன்னும் அவசரம் இல்லை, மாலை அங்கே வருது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். சுந்தரப்பட்டி வாழுக்கிற விஸ்வாவா, திருவாரூர் 18ஆம் நம்பரா எஸ் எம் பிரதரா. கடுமையான போராட்டம். சக்தியா, இன்பா, பிரேமா, குமரன், ஆலத்து பட்டியா, குன்றக்குடியா? ஒன்றல்ல இரண்டல்ல குன்றக்குடி. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு குன்றக்குடியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு போட்டா அவனியாபுரம். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பிடிப்பதற்கு எஸ்ஆர் பிரதார். மூன்றாவதாக திருவாரூர் 18ஆம் நம்பரம் எஸ் எம் பிரதார். 25. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக கொத்தரி எம்ஜிஆர் சொக்கலிங்கம் ராமகுமார் நினைவாக சக்தி நாகராஜா கணேசனா, நாகராஜா கணேசனா, நாகராஜா கணேசனா, நாகராஜா கணேசனா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சொக்கலிங்கபுரம் ராமகோணர் நினைவாக சக்தி எம்ஜிஆர். மூன்றாவது பெறுவதற்கு 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான திருவாரூர் 18ஆம் நம்பர் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சொக்கலிங்கபுரம் ராமகோணர் நினைவாக கொத்தரி எம்ஜிஆர் பிரதர். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருவாரூர் 18ஆம் நம்பரா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆலத்து பட்டியா, குன்ற குடியா, பாகநேரியா?
அண்ணே கொஞ்சம் போலீஸ்காரன்
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சொக்கலிங்கபுரம் ராமகோணர் நினைவாக சக்தி.
அண்ணே அப்படியே பின்னாடி போயிட்டு வந்துடும்ண்ணே.
பஸ் பஸ் சாரதி கவனம், பஸ் சவுண்ட் அங்கே நிற்குது.
அப்படியே ஓரங்கட்டு, அப்படியே ஓரங்கட்டு. ஆ எப்போ போனேன், எப்போ போனேன், எப்போ போனேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல
அப்படியே மெதுவா போ, அப்படியே மெதுவா போ,
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக கொத்தரி, மூன்றாவதாக குன்றக்குடி, நான்காவதாக திருவாரூர் 18ஆம் குடி, திருவாரூர் 18ஆம் நம்பரம்.
மெதுவாண்ணே.
நான்காவது பிடிப்பதற்கு திருப்பட்டி ராமசாமியா, ஆலத்துப்பட்டி. கடுமையான போராட்டம். குன்றக்குடியா? முதல் பரிசு பெறுவதற்கு மோகன் சாமிக்குமார். மதுரை மாவட்டம் அவனியாபுரம். அவனியாபுரம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சொக்கலிங்கம்பூர் ராமகோணம்
லைட்டா போ, லைட்டா போ, லைட்டா போ, முன்னாடி போ, லைட்டா முன்னாடி போ, முன்னாடி போ. ஆ போ போ போ
கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம்.
போ போ போ. ஆ அண்ணே மெதுவா மெதுவா போ, மெதுவா போ.
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். அவனியாபுரம், அவனியாபுரம், அவனியாபுரம். முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு Chokkalingapudur Ramakonar. Lorry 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 lorry. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்கேஆர். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
அப்படியே மெதுவா, அப்படியே மெதுவா.
இரண்டாவதாக சொக்கலிங்கம்பூர் ராமகோணார் நினைவாக கொத்தரி என்சிஆர் பிரதார். முதலாவதாக அவனியாபுரம், அவனியாபுரம். முதலாவதாக அவனியாபுரம். வேன் போட்டு, வேன் போட்டு, மாறிடுச்சா? அவனியாபுரம், அவனியாபுரம். முதலாவதாக அவனியாபுரம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கொத்தரி. மூன்றாவதாக குன்றக்குடி. மூன்றாவதாக குன்றக்குடி. நான்காவதாக திருவாரூர் 18ஆம் நம்பலா. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம், அவனியாபுரம், அவனியாபுரம். முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர். முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக கொத்தரி என்ஜிஆர் பிரதர்ஸ் சொக்கலிங்கம்பூர் ராமகோணர் நினைவாக சக்தி. மூன்றாவதாக திருவாரூர் 18ஆம் நம்பலா பிரதார்.
அண்ணே மெதுவாண்ணே, அண்ணே மெதுவாண்ணே, மெதுவா.
நான்காவதாக கல்லுப்பட்டி. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம்.
அண்ணே மெதுவா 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 அண்ணே மெதுவா. கேமரா
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சுவாமிக்குமார். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சுவாமிக்குமார். முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். போட்டா அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சுவாமிக்குமார் கணேசன் ஆனார். முதலாவதாக அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சுவாமிக்குமார். இரண்டாவதாக கொத்தாரியா குன்றக்குடியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம்.
மொத மாடை விடுங்க, போட்டோம். மொத மாடை விடுண்ணே, மொத மாடை விடுண்ணே, மொத மாடை விடுண்ணே,
மதுரை மாவட்டம் அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ்கேஆர்.
மொத மாடை விடு, மொத மாடை விடு.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சுவாமிக்குமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சொக்கலிங்கம்பூர் ராமகோணர் நினைவாக சக்தி கொட்டாரி எம்ஜிஆர்.
அண்ணே மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ.
முதல் மாடு
அண்ணே மெதுவாண்ணே, என்ன மெதுவாண்ணே.
போட்டு போட்டோம். எங்க இருக்கு, எது எங்க இருக்கா? கடுமையான போராட்டம்.
அண்ணே மெதுவா மெதுவா மெதுவா, என்ன மெதுவா, வெளியே வரட்டும், மெதுவா போட்டோம்.
அவனியாபுரம். முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டாரி, மூன்றாவதாக சத்தியல்னு, நாலாவது எஸ் எம் பிரதா. எது மாட்டேலு மாட்டேலு போட்டு போட்டு கொஞ்சம் போட்டு போட்டு.
ஆ சரி, ஆ ஓகே.